முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று அமல கமல உரு எனும் திருப்புகழ் இடம்பெறுகிறது. யோக கருத்துகள் அமைந்த பாடல் இது. இளமை கிழம்படும் முன் பதம் உணர்வேனோ என்று ஒரு பாடலிலே வேண்டியபடி இந்த பாடலில் சிவயோகம் கருணையுடன் அறிவிதம் கொண்டிட கௌரி குமரா குமரகுரு என்றென்று உரைப்ப முது கனிவு வர இளமை தந்து உன் பதத்தில் என்னை அருள்வாயே. சிவயோக நிலையை உனது கருணையினால் அறியும்படியான வழியை நான் அடைவதற்கு பார்வதி புத்திரரே குமரகுருவே என்றென்று பலமுறை கூற முதிர்ந்து கனிந்து பக்தி நிலை வர அதற்கு வேண்டிய இளமை வலிமையை தந்து உன் திருவடியிலே என்னை சேர்த்துக் கொள்வாயாக என வேண்ட வைக்கிறார். கந்தர் அலங்காரத்திலும் அழித்து பிறக்க ஒட்டா அயல்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர் எரி மூண்டது என்ன விழித்து புகையழ பொங்குவெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமென்று கவி கற்கின்றதே என்று யமதர்மராஜாவிடம் சிக்குவதற்கு முன்பாக திருப்புகழை படியுங்கள் என்று வலியுறுத்துகிறார். இந்த மலம் என்று ஒரு தலம் இருக்கலாம் என்று தணிகைமணியார் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அம்பலம் என்றாலே கோவில்தான். தமிழ் முறைப்படி கோவில் என்றால் சிதம்பரம் தான். அதனால் இப்பாடலை நமது பதிப்பிலே சிதம்பரம் தலத்திலே இணைத்திருக்கிறோம். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகா சரணம். குகார்ப்பணமஸ்து.
அமல கமல உரு சங்கம் தொனித்த மறை அரிய பரமவெளி எங்கும் பொலித்த செயல் அளவும் அச்சலமது கண்டங்கொருத்தருள அறியாத. அமல கமல உரு சங்கம் தொனித்த மறை அரிய பரமவெளி எங்கும் பொலித்த செயல் அளவும் அச்சலமது கண்டங்கொருத்தருள அறியாத. தகர முதல் உருகொள் ஐம்பொந்தரக்ஷரமுடகில புவன நதி அண்டங்களுக்கு முதல் அருண கிரண ஒளி எங்கெங்கும் ஒற்று முதல் நடுவான. தகர முதலுரு கொள் ஐம்பொந்தரக்ஷரமுடகில புவன நதி அண்டங்களுக்கு முதல் அருண கிரண ஒளி எங்கெங்கும் ஒற்று முதல் நடுவான. கமல துரியமதில் இந்தும் கதிர்பரவு கனக நிறமுடைய பண்பம் படிக்க தவ ககன சுழிமுனையில் அஞ்சும் கழித்த முத சிவயோகம்.
கமல துரியமதில் இந்தும் கதிர்பரவு கனக நிறமுடைய பண்பம் படிக்கதவ ககன சுழிமுனையில் அஞ்சும் கழித்தமுத சிவயோகம் கருணையுடன் அறிவிதம் கொண்டிட கவுரி குமர குமர குரு என்றென்றுரைப்ப முது கனிவு வர இளமை தந்துன் பதத்தில் எனை அருள்வாயே. கருணையுடன் அறிவிதம் கொண்டிட கவுரி குமர குமர குரு என்றென்றுரைப்ப முது கனிவு வர இளமை தந்துன் பதத்தில் எனை அருள்வாயே. திமிலை பலமுருடு திந்திந்திமி திமித டுமுடடுமுட முட டுண்டுண்டு முட்ட முட திகுட திகுட திகு திந்தின் திகு திகுர்த திகுதீதோ ஜெகண ஜெகண ஜெக ஜெஞ்செஞ்ச கணன அகில முரகன் முடி அண்டம் பிளக்க வெகு திமிர்ந்த குல விருது தங்கம் தொனிக்க சுரர் களமீதே. ஜெகண ஜெகண ஜெக ஜெஞ்செஞ்ச கணன அகில முரகன் முடி அண்டம் பிளக்க வெகு திமிர்ந்த குல விருது தங்கம் தொனிக்க சுரர் களமீதே. அமரர் குழுமி மலர் கொண்டங்கிரை தருள அரிய குருகு கொடி எங்கும் தழை தருள அரியோடையன் முனிவர் அண்டம் பிழை தருள விடுவேலா. அமரர் குழுமி மலர் கொண்டங்கிரை தருள அரிய குருகு கொடி எங்கும் தழை தருள அரியோடையன் முனிவர் அண்டம் பிழை தருள விடுவேலா. ஹரியின் மகள் தனமுடங்கம் புதைக்க முக அழகு புயமுடனை இன்பம் கழித்து மகிழ் அரிய மயில் அயில் கொடிந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே. ஹரியின் மகள் தனமுடங்கம் புதைக்க முக அழகு புயமுடனை இன்பம் கழித்து மகிழ் அரிய மயில் அயில் கொடிந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே. கருணையுடன் அறிவிதம் கொண்டிட கவுரி குமர குமர குரு என்றென்றுரைப்ப முது கனிவு வர இளமை தந்துன் பதத்தில் எனை அருள்வாயே.
ஹரியின் மகள் தனமுடங்கம் புதைக்க முக அழகு புயமுடனை இன்பம் கழித்து மகிழ் அரிய மயில் அயில் கொடிந்தம்பலத்தின் மகிழ் பெருமாளே.
அமல கமல ஒரு சங்கம் தொனித்த மறை அரிய பரம வெளி எங்கும் பொலித்த செயல் அளவும் அச்சலமது கண்டங்கொரு தருள அறியாத. அமல மாசற்றதாய், கமல உரு ஆறு ஆதாரங்களுக்கு அப்பால் உள்ளதாய், ஆயிரத்தி எட்டு இதழ் கூடிய குரு கமலம் எனப்படும் சகசிரார சக்கரத்தில் குண்டலினி வாயுவை செலுத்த அப்பொழுது உண்டாகும் வெளியாடு ஜோதி நூறு பத்தினுடன் எட்டின் இதழாகி. சங்கம் தொனித்த சங்கோசை கேட்கப்படும் சங்கோதை நாதமுடு என்பார் வங்கார மார்பிலணி என்கிற பாடலிலே. கடலோடு மேகம் களிரினோடு களிரோடும் ஓசை அடல் எழும் வீணை அண்டர் அண்டத்து சுடர் மனு வேணு கரி சங்கின் ஓசை இதமறி யோகிக்கல்லால் தெரியாதே என்கிறார் திருமூலர். மறை அரிய ரகசியமான கிடைப்பதற்கு அருமையான பரம வெளியெங்கும் பொலித்த மேலான ஞான வெளி சராச்சரமெங்கும் ஊடுருவி நிற்கும் செயல் அளவு செயலில் அளவிட்டு அறிந்து அச்சலமது கண்டு மலை போல ஸ்திரமான யோக சமாதியில் நிலை பெற்று அங்கு ஒருத்தர் உளவு அறியாத அப்பொழுது எவராலும் தனது சூட்சும இயல்பை அறிய முடியாததாய் அகர முதல் உருகொள் ஐம்பந்தோர் அட்சரமுடு அகில புவன நதி அண்டங்களுக்கு முதல் அருண கிரண ஒளி எங்கெங்கு முற்று முதல் நடுவான. அகர முதல் உருகொள் ஐம்பந்தொரட்சரமுடு அ முதல் ஷ வரை உள்ள உரு கொண்ட ஐம்பத்தி ஒரு பீஜ எழுத்துக்களுக்கும் அகில புவன நதி அண்டங்களுக்கும் எல்லா உலகங்கள் நதிகள் அண்டங்கள் இவைகளுக்கு முதல் முதன்மையாய் விளங்குவதாய் அருண கிரண ஒளி எங்கெங்கும் உற்று சிவந்த சுத்த ஜோதி ஒளி கீற்றுக்களை எவ்விடத்திலும் வீசுகின்றதாய் முதல் நடுவான முதலும் நடுவுமாய் கமல துரிய மயிலிந்தும் கதிர்பரவு கனக நிறமுடைய பண்டம்படி கதவ ககன சுழிமுனையில் அஞ்சும் கழித்த அமுத சிவயோகம். துரிய கமலமயி யோகியர் அனுபவிக்கும் நான்காவது நிலையான துரியத்தில் பிரமரந்த கமலத்தில் இந்துங்கதிர்பரவு சந்திரப்பிரபை வீசும் கனக நிறமுடைய பண்பு பொன்னொளி வீசும் தன்மையதாய் அம்படி கதவ அழகிய படிக நிறமான சுத்த வாசனை கொண்ட இந்து ஒளிர்ஜோதி விண்படிகம் என்பார் மூலமுண்டக என்கின்ற பாடலிலே.
ககன சுழி முனையில் ஆகாய வெளிக்கு வழி காண்பிக்கும் சுழிமுனை நாடியின் உச்சியில் அஞ்சும் கழித்து அமுத சிவயோகம், பஞ்ச இந்திரியங்களும் இன்பம் பெற அமுதம் போல சாவா பிறவா தன்மையை தரும் சிவயோக நிலையை கருணையுடன் அறிவிதம் கொண்டிட கௌரி குமரா குமரகுரு என்றென்று உரைப்ப முது கனிவு வர இளமை தந்து உன் பதத்தில் எனை அருள்வாயே. கருணையுடன் அறிவிதம் கொண்டிட உனது கருணையால் உணர்ந்து அடையும் வழியை நான் பெற கௌரி குமர குமரகுரு என்றென்று உரைப்ப பார்வதி புத்திரனே குமாரகுருவே என்று விடாமல் கூற முது கனிவு வர முதிர்ந்து கனிந்த பக்குவம் வர இளமை தந்து உன் பதத்தில் எனை அருள்வாயே. வாலிப வயதுக்கு உரிய வலிமை தந்து இளமை கிளம்படுமுன் பதம் பெற உணர்வேனோ என்பார் ஒரு பாடலிலே. உன்னுடைய திருவடிகளிலே நான் சேர அருள வேண்டும். திமிலை பலமுருடு திந்தின் திமி திமிமி தடுமுட டுமுடுமு முட டுண்டுன் டுமுட்டமுட திகுட திகுட திகு திந்தின் திகிர்குருத திகுதீதோ செகன செகன செக செஞ்செஞ்செகஜனன அகில மொரகன் முடி அண்டம் பிளக்க. திமிலை பலமுருடு திமிலை பறையும் பல மேகங்களும் திந்திமி திந்தின் திமி திமி என்றென்றெல்லாம் ஒலிக்கவும் அகிலம் ஒரகன் முடி அண்டம் பிளக்க உலகம் முழுதும் ஆதிசேஷன் முனிகளும் அண்டங்களும் பிளந்து போகும்படி வெகு திமிர்த குல விருது சங்கம் தொனித்து அசுரர் களமீதே. அதிகமாக பேரொலி எழுப்பும் கூட்டமான வெற்றி சின்னங்களை சங்குகள் கோஷிக்கவும் அசுரருடன் போரிட்ட களத்திலே அமரர் குழுமி மலர் கொண்டு அங்கு இறைத்தருள அரிய குறுகு கொடி எங்கும் தழைத்தருள அரியொடு அயன்முனிவர் அண்டம் பிழைத்தருள விடும் வேலா. அமரர் குழுமி மலர் கொண்டு அங்கு இறைத்தருள தேவர்கள் ஒன்று கூடி பொன்மலர்களை பொழிய அரிய குறுகு கொடி எங்கும் தழைத்தருள அரிய நாத தத்துவத்தை வெளிப்படுத்தும் கோழி கொடி எங்கும் பறந்து விளங்க குருகு கொடியுடன் மயிலிலேறி என்பார் ஒருவரையும் ஒருவர் அறியாமலும் என்ற பாடலிலே. அரியோடு அயன் முனிவர் அண்டம் பிழைத்தருள விடும் வேலா. திருமாலும் பிரமனும் முனிவர்களும் அண்டங்களும் பிழைத்துய்ய வேலை செலுத்திரமனே அரியின் மகள் தனமொடு அங்கம் புதைக்க முக அழகு புயமுடு அணை இன்பம் கழித்து மகிழ் அரிய மயில் அயில்கொடு இந்தம்பலத்தின் மகிழ் பெருமாளே. அரியின் மகள் தனமொடு அங்கம் புதைக்க நாராயணனின் மகள் வள்ளியின் மார்பில் உன் உடல் புதையும்படி கூடி முக அழகு புயமுடு அணை இன்பம் கழித்து மகிழ். திருமுகம் அழகு பொழிய திருமுகங்களால் அவளை அணைத்து இன்ப சுகத்தில் மகிழ் பெருமாளே. அரிய மயில் அயில் கொடு இந்தம்பலத்தின் மகிழ் பெருமாளே. அருமையான மயிலுடனும் வேலாயுதத்துடனும் இந்தம்பலம் எனும் தலத்திலே சிதம்பரத்திலே மகிழ் பெருமாளே. சிவயோக நிலையை உனது கருணையால் உணர்ந்து அடையும் வழியை நான் பெற பார்வதி புத்திரரே குமார குருவே என்று விடாமல் கூற முதிர்ந்து கனிந்த பக்குவம் வர வாலிப வயதுக்கு உரிய வலிமை தந்து உன்னுடைய திருவடிகளில் நான் சேர அருள வேண்டும்.